மரபுரிமை ஊர்வலம். பந்தேறு கலைஞர்கள். அரச சபை இசை நிகழ்ச்சிகளில் தாளம் இசைக்கும் கைசலங்கை வடிவிலான கருவியே பந்தேருவாகும். இது பத்தினி அம்மனின் காற்சலங்கையை நினைவூட்டும் வகையில் வெள்ளியால் வடிவமைக்கப்பட்ட இசைக்கருவியாக திகழ்கிறது. அரச மாளிகையின் கவிதா அரங்கில் நித்திய தாள கருவியாக இசைக்கப்படும் பந்தேருவை நயம்பட இசைக்கும் கலைஞர்கள் புத்த பெருமானின் புகழை பாடும் பாடல்களை வாய்க்குள் முணுமுணுப்பார்கள். பெரகராவில் ஊர்வலமாக வலம் வரும் புத்த பெருமானின் புனித தந்தத்தில் பின்னால் பாடி செல்லும் அணியிலுள்ள பாரம்பரிய பந்தேறு பாடல் கலைஞர்கள் பந்தேறு ஆடற்கலைஞர்கள் கண்டிய நர்த்தன தாண்டவ அசைவுகளுடன் கெடபேர தாளத்திற்கு இசைந்தாடி அடவுகள் புரிந்து சுழன்று கர்ணமடித்து புத்தரின் போதனைகளுக்கும் கீழ்ப்படிந்து நடன சாகசம் புரிவார்கள்.
මම මේ වෙනකොට අවුරුදු හතළිහක් පමණ මේ දළදා හාමුදුරුවනේ ඒ දළදා පෙරහැරට සහභාගී
நான் சுமார் நாற்பது ஆண்டுகளாக தலதா தேர் நடத்தும் எசல நிகழ்வில் பங்கேற்று வருகிறேன்.
තමයි දළදා වහන්සේ වෙනුවෙන් පවත්වන්නා වූ මේ ඇසළ මංගල්‍ය නර්තන වලට සහභාගී වෙනවා.
தலதா எசல நிகழ்வில் தொடர்ந்தும் பங்கேற்பதே எனது ஒரே நோக்கமாக உள்ளது.
අපිත් එකම බලාපොරොත්තුව ඒකයි. ඉදිරි අනාගතේ මේ දළදා වහන්සේ වෙනුවෙන් පවත්වන්නා වූ මේ ඇසළ මංගල්‍යයට සහභාගී කිරීම සඳහා මම මගේ පුතාලා දෙන්නටත් මේ කලාවට යොමු කරලා තියෙනවා.
எதிர்காலத்தில் தலதா தேரருக்காக நடத்தப்படும் எசல நிகழ்வில் பங்கேற்கும் வகையில் எனது இரண்டு மகன்களையும் இந்த நடனக்கலைக்கு அறிமுகப்படுத்தியுள்ளேன்.
ඒ වගේම මම ගමේ අවට ගම්වල සිටින ළමයින්ට
அதேபோல் சுற்றியுள்ள கிராமங்களைச் சேர்ந்த பிள்ளைகளும் இந்த எசல நிகழ்வில் பங்கேற்கும் வகையில் அவர்களுக்கும் பயிற்சி அளித்து வருகிறேன்.
උගන්වන්නට කටයුතු කරනවා.
சரிகை கொண்ட தலைப்பாகை அணிந்து கவச மேலங்கையுடன் கடுக்கணிட்டு சிங்கள ஆடை அலங்காரம் சேர்த்த துப்பட்டாவையும் ஜொலிக்கும் அட்டிகையையும் இடுப்பில் அணிந்து காலில் சலங்கை கட்டி பந்தேறு கலைஞர்கள் சந்திரனின் குளிர்மையில் நனைந்து பாடல் பாடி தேவர்களையும் மனிதர்களையும் ஆசுவாசப்படுத்திக் கொண்டு பெரஹ்ராவில் ஜொலிக்கும் கலையாற்றல்களால் மிளிர்ந்து நிற்பார்கள். இந்த விசேட கலாசார பாரம்பரிய நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியது காலாகாலம் தேசத்தின் மாபெரும் கலங்கரை விளக்கமாக திகழும் இலங்கை வங்கி.